யோகட் லேண்ட் இந்த ஐஸ்கிரீம் ஷாப் வந்து அவென்யூ மாலில் ஃபுட் கோர்ட் ஏரியா பக்கத்தில் இருக்குது. நிறைய ஃப்ளேவர்ஸ் வச்சுருக்காங்க. நான் வந்து வெனிலா ஃப்ளேவர் ட்ரை பண்ணி பார்த்தேன் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட் டைமாக. அவங்க யூஸ் பண்ணுற ஸ்பூன் வந்து பயோடிகிரேடபிள், நம்ம எர்த்துக்கு நல்லது அப்படின்னு அவங்க அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நாங்கள் ட்ரையல் ரைட் பண்ணோம். ரெண்டு ஃப்ளேவர் வாங்கி செக் பண்ணி பார்த்தோம். வெனிலா அண்ட் ஸ்ட்ராபெரி செக் பண்ணோம். வெனிலா அதில் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்த மாதிரி இருந்தனால நாங்கள் வந்து ஒரு வெனிலா ஆர்டர் பண்ணோம். சின்ன ஸ்மால் கப்பே ஒன் ரியால் மேலே ஆகுது. அப்புறம் மீடியம் சைஸ்னால் அதை விட கூடுதல் அந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம அதுலேயும் ஸ்ப்ரிங்கிள்ஸ் எல்லாம் போடணுன்னா எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். டெஸ்ட் ரைட் குடிக்கும்போது நல்லா இருந்துச்சு. ஆனால் நாங்கள் அந்த மீடியம் சைஸ் வெண்ணிலா வாங்கி ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்கும்போது எங்களால் குடிக்க முடியல ஸ்பீடாக. ஏன்னா ஏதோ டேஸ்ட்டு மிஸ் ஆன மாதிரியே இருந்துச்சு. ஆனால் டெஸ்ட் ரைட் குடிக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அது ரொம்ப ஸ்மால் கப்பில் ஒரு வேளை அதனால கூட இருந்திருக்கலாம். எத்தனை டெஸ்ட் ரைட்னாலும் நீங்கள் கேட்டால் தருவாங்க. ஃபஸ்ட் டைம் போகிறீங்கன்னா டெஸ்ட் ரைட் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணும்னு சூஸ் பண்ணுங்கள். See you all with another video.